கொடுக்கூடாது அப்புறம் போட்டுங்க திப்பா என்னோட போய் மருந்து பண்ணுங்க வீரபாண்டிய கட்டவொம்பனோ நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ தேங்க்ஸ் ஏது வெகு தூரம் வந்துவிட்டேன் நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன் அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன் நட்பு வேண்டும் ஆனால் அதற்கேற்று நடத்த இல்லை உம்மிடம் கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம் நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவியனும் இருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள் நீயாக ஏன் காண வரவில்லை நாங்கள் இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது இருமாப்பினும் ஒழிவில்லை உன்னிடம் எல்லாம் உடன் பிறந்தவை ஒழியாது உன் மீது குற்றம் சுமத்துகிறேன் என்னவென்று எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது எண்ணிக்கை தெரியாது குற்றம் எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை அகம் சொல்கிறேன் கேள் உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்து கொடுக்கவில்லை எங்கள் பேரரசுக்கு இருக்க திரைப்படம் செலுத்தவில்லை வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை கிஸ்தி திரை வரி வட்டி வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா ஏத்தமலைத்தாயா நீர்பாட்சி நெடுவையல் நிறைய கண்டாயா நாட்டு நட்டாயா பறித்தாயா களனி வாழ் உழவருக்கு கண்டிக்கரையும் சுமந்தாயா அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா அல்லது நீ மாமனா மச்சானா மானங்கெட்டவனே எதற்கு கேட்கிறாய் சிறை யாரை கேட்கிறாய் வரி போரடித்து நெற்கவிக்கும் மேடி நாட்டு உழவர் கூட்டம் ியரின் உடலையும் போரடித்து தலை தனி குவித்து குவித்துவிடும் ஜாக்கிரதை அதிகார முதலிட்ட உன்னை கையோடு அழைத்தவர் ஆளனுப்பினேரே அப்படியா பலே நீ அனுப்பியால் மிகவும் புத்திசாலி என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம் எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன் ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதவும் இதுவரை அவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை என் கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம் துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது என்ன மீசையை முறுக்குகிறாயா அது ஆபத்திற்கு அறிகுறி உன்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன் என்ன வளத்தல் பார்க்கலாம் மருத்துவருக்கு மனித கை வைத்த